எனக்கு Maridhas ஐ பிடிக்காது. Maridhas ஐ தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணக்கூடிய நபர் நான். அதே நேரத்தில் அந்த விஷயத்தை வந்து அங்கே நடக்கிறது உண்மை தானே, Maridhas ஐ வெளியே கொண்டு வந்திருக்கால உண்மை தானே. மாவட்ட நிர்வாகி விலகல்னு சொல்லி தலைப்பு செய்தியாக போடுறான்னும் போது
விலகிறதுனால தானே போடுறாங்க.
சரி விலகிறது அது அதெல்லாம் செய்தி போட்டிங்கன்னு சொன்னால் அது சரியா நான் கேட்குறேன். அதுதான் ஊடகத்தின் அறமாது. சர்வாதிகாரம் பண்ணுறாரு, சர்வாதிகாரி. நானும் கேட்குறேன், அவரே சொல்கிறார் ஆமாம் நான் சர்வாதிகாரி தான் அப்படின்றாரு. சர்வாதிகாரம் பண்ணாத யார் இருக்கா? சர்வாதிகாரம் பண்ணலன்னு சொன்னால் உதயநிதி ஸ்டாலினால் துணை முதல்வர்களையும் உயர்ந்திருக்க முடியுமா நாற்பது வயசில் திமுகவில்?
ஆர்எஸ்எஸ்ஐ முழுமையாக எதிர்க்கக்கூடிய Tada Rahim பாய் சங்கிங்கிறது ஒரு நண்பன் சொல்லுன்னு ஏத்துக்குவாரா?
அதுதான் நான் சொல்லிட்டேன், அவர் தெரிய புரியாமல் பேசுகிறாரு,
புரியாம பேசுறாரா? தெரிஞ்சு அதை சொல்றாரா?
தெரிஞ்சு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது
அப்புறம் எப்படி செருப்பு தூக்கி காட்டியிருப்பாரு?
எனக்கு கூட தான் அன்றைக்கி ஒரு ஐபியினுடைய உயர் அதிகாரி சொன்னான், பாஜகவும் திமுகவும் இனி சண்டை போட்டுக்காது, தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு கொண்டு போகாது, ஐநூறு கோடி ரூபாய் மாதம் வந்து திமுக கப்பம் கட்டுறதா முடிவு பண்ணிட்டாங்க, தி பாஜக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவுடைய அசிங்கத்தை உலக நாடுக்கு அரங்கேற்றியே அந்த நபரை கைது பண்ணுங்க, அவர் மீது விசாரணை வைங்க, அமலாக்கத்துறை வந்து ரைடு விட சொல்லுங்கன்றார். இது சம்பந்தமாக சைலண்ட் மூடில் திமுக இருக்க காரணம் என்ன சொல்லுங்க?
ம்
அதுதான் கள்ள உறவு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் Tada Rahim அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வாங்க.
நாம் தமிழர் கட்சிக்குள்ள பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. குறிப்பாக மாவீரர் நாளை ஒட்டி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன முத்துக்குமாரன் அப்படிங்கிற மாதிரியா இருக்கவங்களாம் தனி இயக்கங்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த பிளவுக்கும் இன்றைக்கு வரக்கூடிய அதை வெளியே போவதற்கும் என்ன காரணமாக இருக்கும்?
எப்பவுமே ஒரு மரம் வளர வளர நிச்சயம் இலைகளும் இலைகள் உதிரதான் செய்யும். இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு தான் பார்க்கணும். நீங்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் இப்போ சமீப காலமாக நல்ல வளர்ச்சியை தான் பார்த்துட்டு இருக்கேன் நான். எங்கேயும் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஒரு சாதாரணமான ஒரு தெருவுக்குள்ளே போயிட்டு நின்னீங்கன்னா ஒரு நபராச்சும் ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னும் போது இந்த கட்டமைப்பு வந்து அவர் உருவாக்கி வச்சிருக்காப்புல. சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். எப்பவுமே வந்து இது போன்ற வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இட இடர்பாடுகள் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பா ஆரம்பத்தில் பாமகவுக்கு இப்படி தான் வந்தது. பாமகவினுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னிச்சையாக நின்று ஒரு ஆறு தொகுதியை வெல்லக்கூடிய அளவுக்கு பாமக இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வட மாவட்டங்களை தாண்டி தென் மாவட்டங்களையும் பாமக வந்து கால் ஊன்றி வளரும்போது அப்போது மற்ற அதிமுக திமுக வந்து என்னடா இது விடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான நெருக்குதல் வருது அவங்களுக்கு. அந்த நெருக்குதல் வரும்போது அப்போ எம்எல்ஏவாக இருந்த பேராசிரியர் தீரனையே வந்து திமுக என்ன பண்ணுதுன்னா ஆசை வார்த்தை காட்டி அவரை வந்து என்ன பண்ணுறாங்க கட்சியிலேருந்து, ஏன்னா அவர் தான் தலைவராக இருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக இருக்கார், அவரே விலக்கி அப்புறம் வந்து அவர் தமிழ் பாப்பாக்கான்னு சொல்லி ஒன்று வச்சார். வேலைக்காகலன்னு வைங்க. ஆனாலும் நிறைய பேர் ஒவ்வொரு காலகட்டத்தை நீங்கள் வந்து பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், இப்போ மறுபடியும் பாமக
இல்லை, அது நீங்கள் சொல்கிற பாமக எல்லாம் அதிகாரத்திற்கு எம்எல்ஏக்கள் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துச்சு. இதுவரை நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீத அளவில் வாக்களை வாங்கியிருக்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்காங்க. இன்னும் அதிகாரத்தை நோக்கி அந்த கட்சி போகலை. ஆனால் இங்கே வந்து தலைவர், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து எந்த விதமான கருத்துக்களையும் உள்வாங்கிக்கிறது கிடையாது, கட்சிக்குள்ள ஒரு ஜன ஒரு ஜனநாயகமே கிடையாது அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு தான் அந்த கட்சியை விட்டே வெளியே போகிறாங்க.
அதுதான் சொல்ல வரேன் நான் சார். பாமக வந்து அதிகாரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இவ்வளோ நெருக்குதல்களை சந்திச்சு. நீங்கள் வந்து வன்னியர் சங்க தலைவராக பார்த்தசாரதி இருந்தார், அவர் விலகுறாரு, குபேந்திர குணபாலன் விலகுறாரு, பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன், அதாவது தருமபுரி சேலத்தில் வந்து பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன் இல்லைன்னு சொன்னால் பாமகவே இல்லை. அந்தளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர், அவங்களே விலகுறாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு கட்டத்தில் விலகி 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 வந்து என்ன பண்ணால், அப்போது இதே மாதிரி தான் ராமதாஸ் மீது ஜனநாயகம் இல்லை, அவர் தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறார், சர்வாதிகாரம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி வந்து. ஆனால் பிற்காலத்தில் அதே பூத்தா அருள்மொழி, பூத்தா இளங்கோவன் மறுபடியும் இணைஞ்சார், அதே பேராசிரியர் தீரன் மறுபடியும் பாமக போய் இணைஞ்சார். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனால் வந்து பாமக இல்லாமல் ஆகிட்டாங்களா? இல்லை. அது வளரும் பொழுது பெரிய கட்சிகள் வந்து இந்த சிறு போன சிறிய கட்சிகளை வந்து அடக்கிறதுக்கு, ஒடுக்கிறதுக்கு, கலைச்சி விடுறதுக்கு உண்டான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. அதை தான் இப்போ
இல்லை, இது வெளியிலேருந்து வரக்கூடிய காரணமா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய செயலினால் வரக்கூடிய அதிருப்தியினாலும் வெளியே போறாங்களே, இதுல வெளியே இருக்க கட்சிகள் காரணமா இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருடைய தவறுகள் காரணமா?
நான் அதாவது வெளியே வந்து ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் இருக்குன்னா யார் வேணால் செய்ய தான் செய்வாங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து மீடியாவில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து சன் டிவி முக்கியமான இடத்துல இருக்குது, இருக்கா இல்லைங்களா? அதில் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி மாவட்ட நிர்வாகி விலகல்னு சொல்லி தலைப்பு செய்தியாக போடுறான்னும் போது சரி விலகிறது அது அதெல்லாம் செய்தி போட்டிங்கன்னு சொன்னால் அது சரியா நான் கேட்குறேன்.
விலகிறதுனால தானே போடுறாங்க.
அதுதான் ஊடகத்தின் அறமாது.
இல்ல, ஒரு கட்சியிலிருந்து விலகி போயிருக்கிறாங்க, அதை எடுத்து போடுறாங்க, அதுல எல்லா ஊடகமும் போடுறாங்க.
அப்போது முக்கிய அவ்வளோ நான் நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்ற நான்
கட்சி நிர்வாகிகள் வெளியே போறாங்க, நடக்கிறது நடக்கிறது தானே.
சர்வாதிகா நீங்கள் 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 இப்போ கேட்டேன்,
இல்ல இல்ல நடக்காததை போடுறாங்கன்னா நீங்க சொல்லலாம். நான் நாம் தமிழர் கட்சியில சில விலகி போய் இந்த மாதிரி இப்போ பிரஸ் மீட்டு தராங்க, விலகி போய் தமிழக வெற்றி கழக கட்சியில இணையிற மாதிரியான புகைப்படங்கள் வெளியே வருது. ஒருத்தவர் தன்னுடைய உறுப்பினர் கார்டே காட்டுறாரு, நான் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் அப்படின்னு. அதுலேருந்து விலகி இப்போ தமிழக வெற்றி கழகத்தை போய் இணை நடக்கிறத தானே போறாங்க. இதுல என்ன எக்ஸ்ட்ரா கூடுதலாக என்ன பண்றாங்க ஊடகம்?
நான் என்ன சொல்கிறேன், நடக்கிறது போட்டீங்கன்னு சொன்னால் திமுகலேருந்து எத்தனை பேர் விலகுறான், அதை ஏன் போட மாட்டேன்றீங்க?
ம் போடுறது அதை அதை காட்டக்கூடிய ஊடகங்கள் இருக்க தானே செய்யறாங்க.
எங்கே காட்டுறீங்க? ஏன் உங்கங்கங்களே சார் பேசணும், தெளிவாக பேசுங்க.
விலகுனா அதை காட்ட போறாங்க.
இப்போ இது மட்டும் நாம் தமிழ் கட்சின்னா தெளி தெளிவாக பேசுனீங்க, விலகுனாங்க அதனால போட்டாங்கன்னு.
ம்
ஏன் திமுகலேருந்து விலகலையா, அதிமுகலேருந்து விலகலையா?
விலகிறவங்க போய் இன்னொரு கட்சியில் இணைகிறாங்க.
ஒவ்வொரு அரசியல் கட்சியிலிருந்தும் சில பேர் விலகுவதும் சில பேர் இணைவதும் இது வந்து காலங்காலமாக நடந்து நடந்துட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ ஆளுங்கட்சி திமுகவாக இருக்குது. ஆளுங்கட்சியை விட்டு நம்ம ஏன்டா போகணும், கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம்னு நினைப்பான். இதே ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியாக மாறட்டும், அப்போ வந்து என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போது என்னாச்சு? பத்தாயிரம் பேர் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவை இணைஞ்சார்கள். நடந்ததா இல்லையா? அப்போ அதனால் வந்து கேளுங்க, அதனால் வந்து தி கே
அது ஊடகத்துல போட தானே செஞ்சாங்க. இல்ல நீங்களே ஒத்துக்கிறீங்க, திமுக நடந்தப்ப ஊடகங்கள் போட செய் போட தானே செஞ்சாங்க.
கேளுங்க சார், கேளுங்க. நான் என்ன சொல்கிறேன், அதனால் திமுக இல்லாமல் போயிடுச்சா? நான் கேட்குறேன், அதனால் திமுக இல்லாமல் போயிடுச்சா? அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போகாது. சர்வாதிகாரம் சர்வாதிகாரன்ட்டீங்க, யார்கிட்ட சர்வாதிகாரம் இல்லை?
இல்லைங்க, இல்ல ஒரே நிமிஷங்க. என்னன்னா இப்ப நாம் தமிழர் கட்சியை விலகி போறவங்கல்ல பட்டியலில் பார்த்தோன்னா அந்த கட்சியினுடைய இதுக்கு முன்பு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக நின்றவங்க வேட்பாளர்களாக நின்றவங்களே அந்த கட்சியினுடைய கொள்கையில உறுதி இல்லாதவங்க தான் அப்ப seeman வந்து தேர்வு செய்யறாரா வேட்பாளரா?
அதாவது அவங்க அது கட்சி சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம வெளியிலேருந்து பார்த்துட்டு இது சரி தவறுன்னு விவாதிக்க பண்ணுறதே தவறு. ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சப்ஜெக்ட் எடுத்து திரும்ப திரும்ப கேட்கும்போது தான் நான் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறேன். எல்லா கட்சியிலுமே இது நடக்குது, இதுதான் நேச்சுரல். நான் என்ன சொல்கிறேன், சர்வாதிகாரம் பண்ணுறாரு, சர்வாதிகாரி. நானும் கேட்குறேன், அவரே சொல்கிறார், ஆமாம் நான் சர்வாதிகாரி தான் அப்படின்றாரு.
ம்.
சர்வாதிகாரம் பண்ணாத யார் இருக்கா? சர்வாதிகாரம் பண்ணலன்னு சொன்னால் உதயநிதி ஸ்டாலினால் துணை முதல்வர்களையும் உயர்ந்திருக்க முடியுமா நாற்பது வயசில்? திமுகவில் திமுகவில் வந்து அவ்வளோ சாதாரணமாக பொறுப்புகள் கொடுக்கப்பட மாட்டாங்க.
ம். அதுக்கு மாற்று இருந்துன்னா seeman வராரு.
இல்லை இல்லை, பொறுப்புகள்லாம் சாதாரணமாக கொடுக்கப்பட முடியாது.
இல்ல இந்த கட்சிகள்லாம் இந்த இந்த கட்சிகள்லாம் தமிழ் மக்களுக்கு ஒன்றும் செய்யல, நான் மாற்று அரசியல்னு சொல்லி தானே seeman வராரு. அப்போ ஒரு சர்வாதிகாரம் எப்படி வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு தலைமைக்கானதா இருக்கும்?
சர்வாதிகா இன்றைய சூழலில் சர்வாதிகாரம் இல்லைன்னு சொன்னால் லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு நான் மட்டும்தான் தலைவரும் தலைவர்னு சொல்லிகிட்டு இருக்கணுமே தவிர வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. சில விஷயங்கள் கடுமையும் சில விஷயங்கள் சர்வாதிகாரம். இது வேண்டாம். இப்போ நூறு பேர் வந்து கருத்து சொல்லுவோம் பொதுக்குழுவில், அந்த நூறு பேருடைய கருத்துக்களையும் நான் வந்து நடைமுறைப்படுத்த முடியுமா? நீங்களும் சொல்லுங்கள். ஒரு தலைவராக இருக்கேன் நான், நூறு பேர் நூறு கருத்து சொல்கிறான், நூறு பேருடைய கருத்துக்களை நான் வந்து நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியாது. ஒருத்தருடைய கருத்துக்கு தான் என்னுடைய நான் நான் வந்து நடைமுறைப்படுத்த முடியும் ஒரு தலைமை என்பது. அப்போது இவர் சர்வாதிகாரம் பண்ணுறாரு, தொண்ணூத்தொம்பது பேருடைய கருத்தை வந்து நிராகரிக்கிறாரு, ஒருத்தருடைய கருத்தை மட்டும் இவர் வந்து
இல்ல அதுதாங்க. இல்ல என்ன என்ன விமர்சனம் வைக்கிறாங்க நீங்க சொல்ற இந்த புள்ளிக்கே வர. அண்ணன் seeman அவர்களை, அதாவது வெளியே போன நாம் தமிழர் கட்சியினரே சொல்றாங்க, அண்ணன் seeman அவர்களை யாராலையும் கன்வின்ஸ் பண்ண முடியாது, யாருமே அவரை அவரை வந்து ஒரு முடிவு எடுக்க சொல்லி நிர்பந்திக்க முடியாது, அவர் எடுக்கிறதா முடிவு. இப்படி இருக்கக்கூடிய seeman அவர்கள் தான் இப்போது வந்து ரஜினியை பார்க்கறதா இருக்கட்டும், முன்பு சசிகலாவை பார்த்ததா இருக்கட்டும், இந்த அரசியல் விமர்சகருங்கிற பேர்ல ஊடகவியலாளர்னு பேர்ல இருக்கக்கூடிய இவருடைய இழுப்புக்கு மட்டும் அவர் எப்படி பண்ணிடுறாரு? அப்ப seeman அவர்களை ஒரு வலதுசாரிகளாகவே இயக்கப்படுறாங்களே அப்படிங்கும் போது தான் அவங்க வைக்கிற விமர்சனமும் வருது.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து அது வந்து தலைமை இருக்குது. ஒரு சில நே நேரங்களில் எல்லாரையும் பொதுக்குழு செயற்குழு கூட்டி வச்சு முடிவு எடுக்க முடியாது. அப்போது முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற தகவலை சொல்லிட்டு போகக்கூடிய போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
இல்லைங்க, seeman ஐ யாராலையும் இயக்க முடியாது. ஆனா வலதுசாரிகளா இருக்கக்கூடிய சிலர் வந்து seeman அவர்களை இயக்கப்படுறாரு அப்படின்ற விமர்சனம் வைக்கிறாங்களே.
யார் வலதுசாரி, யார் இயக்குறாங்க சொல்லுங்கள்.
ம் இப்ப ரீசெண்டா ப ரஜினியை பார்க்க போனதுல ஒருத்தர் பின்னணியில இருக்கிறாரு. நான் ஆர்எஸ்எஸ் தொண்டன்னு வெளிப்படையா பேசக்கூடியவர்.
ஒருத்தர் துரசா ரவீந்திர துரைசாமி நாடாருன்னு சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள்.
ம் அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய தன்னை வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டரா சொல்லக்கூடியவர் தானே அவரு.
அவர் சொல்லிக்கிட்டு போட்டோங்க. இப்போ வந்து seeman வந்து ரஜினியை பார்க்கணுன்னு முடிவு எடுத்தாலோ அல்லது ரஜினி வந்து seeman ஐ பார்க்கணுன்னு முடிவு எடுத்தாரோ அது வேறு விஷயம். ஆனால் இடும்பவன் கார்த்திக் அவருடைய இதில் வந்து தெளிவாக போட்டிருக்காப்புல. என்ன போட்டிருக்காப்புல, அதாவது அந்த வேட்டையன் படத்துக்கு வந்து ஆனால் திருமாவளவன் வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்தினார், அதுக்கு நன்றி சொல்லி பேசினார். அதன் பிறகு ஐயா ரஜினிக்கும் அண்ணன் திரு seeman உக்கும் நல்ல ஒரு பேச்சு இருக்குது, இது தொடர்பு இருக்குது ஒரு தொலைபேசி வாயில. இல்லை இல்லை சந்திக்கணும்னு சொன்னார். அந்த வாய்ப்பு இப்போ தான் கிடைச்சி சந்தித்தாங்க அப்படின்றதான் இருக்குது. இப்போ இடையில வந்து ரவீந்திரன் துரைசாமியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து அசால்ட்டாக பேசும்போது சொல்லுவார், நான் இப்போ தான் வந்து அமித்ஷா கிட்டே பேசிட்டு வந்தேன்னுவார். மோடி கிட்டே பேசி தான் நான் அதிமுக வந்து அங்கே இருக்க சொன்னேன். இப்போ ஊடகங்களே பேசுவார், பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி வந்து அவர் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்ல வாங்கினேன் நீங்களும் அப்படின்னு சொல்லி கேளுங்க.
இல்ல, seeman அவர்கள் அப்படி ஒரு ஒரு அழைச்சிட்டு போறாருன்னா அந்த ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறாங்க, ஒன்றரை மணி நேரம் ரவீந்திர சாமி கூடுதலாக இருந்த உடன் இருந்ததாக தான் வெளியில வரக்கூடிய செய்திகள்.
ம்
அவரே அப்படிதான் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இங்க சர்ச்சை வந்து seeman அவர்கள் ரஜினியை பார்த்ததுனால இல்லை, யார் உடன் இருந்திருக்கிறா அப்படின்றத வச்சுதான் தன்னை வெளிப்படையாக ஒரு பிஜேபியினுடைய ஆதரவாளர் சொல்லக்கூடியவரோடு எப்படி இந்த மாதிரி நுணுக்கத்தை இருக்க முடியுது?
இல்லை இல்லைம்மா, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சியும் நீங்கள் வந்து எந்த பணியும் செய்ய முடியாது இல்லையா? இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இதே திமுக எடுத்தாலும் இப்போ வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு வந்து ஏன் ராஜ்நாத் சிங்கை வர வைக்கணும், ஏன் தமிழக முதல்வர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வர அழைக்கணும்?
இல்லைங்க, ஒரு அரசு அரசு அரசுடைய நிகழ்வுங்கிறது வேற.
ஐயோ என்னங்க இது? இது அரசு அரசு அரசு. அப்போ திமுக செஞ்சால் நியாயம், seeman செஞ்சால் குத்தமா? நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே அரசியல், எல்லாமே அரசு அரசியல் எல்லாம் ஒன்று தான்.
இல்லை இல்லைங்க, அரசுங்க அது. இது ஒரு அரசு, அது ஒரு அரசு நிகழ்வு.
நான் என்ன சொல்கிறேன், அரசு அரசியல் எல்லாம் ஒன்றா தான் இருக்குது.
சரிங்க, சங்கிங்கிறது ஒரு தோழனுக்குரிய சொல்லா?
அது அவருடைய தவறான புரிதல் தான் சொல்லுவேன் நான். ஏன் சொன்னீங்கன்னா, சங்கின்னு சொல்லிட்டு வட இந்தியாவில் வந்து சங் அப்படின்னு சொன்னால் கூட்டம், குழு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
சங்குன்னா கூட்டம், குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து ஆர்எஸ்எஸ்ன்னு வருது இல்லைங்களா, அது சுய சவ சங் அப்படின்னு வருது பாருங்கள். அது கூட்டம் குழு அப்படின்றது தான் பொருள்படும். எப்படி லீக்குன்னா எப்படி கூட்டம் குழுன்னு முஸ்லீம்கள்லாம் லீக்குன்னு வைக்கிறாங்களே, முஸ்லீம் லீக்கு அதுன்ட்டு எப்படி கூட்டம் குழுன்னு வருதோ அதே மாதிரி தான் சங்குக்கு கூட்டம் குழு அப்படின்ற மாதிரி வரும். சங்கி அப்படின்னு சொன்னால் வட இந்தியாவில் பெரும்பாலும் நம்ம ஏ பட சங்கிஹரே அப்படின்னு, ஏ அவன் மோசமானவன்டா, அவன் அதாவது விடாப்பிடி, அதாவது பிடிவாதம் பிடிச்சவன், முரட்டு குணம் உள்ளவன், அப்படியேப்பட்ட நபர்களை தான் வந்து அவன் ஒரு சங்கி, அவங்ககிட்ட போய் பேசாதடான்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வரேன் நான், புரியுதுங்களா? அவ ஆனால் சங்கியுடைய சொல்ல, பட்டு இதை வந்து அவர் நண்பர், சங்கின்னா நண்பர் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து எப்படின்னு சொன்னால், நம்ம பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சமீபத்தில் வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாங்க, சங்கின்னா நண்பன். அதை இவர் உள்வாங்கிக்கிட்டு அதே ஒரு சங்கி சங்கின்றீங்களே, ஆமாம் நான் நண்பன் தானே விடு அப்படின்ட்டு போகிறாரு.
இல்ல அதான் இப்போ சங்கிங்கிறத பத்தி இதே seeman ஒரு ஆண்டுக்கு முன்பு யாரை பாத்திர சங்கின்னு சொல்றேன்னு சொல்லி செருப்பை காட்டினவர் தான் seeman.
ஆ தெரியுது இல்லையா? ஆ ம்
செருப்பை காட்டினவர் seeman. இப்போ சங்கிங்கிறது அதோடைய பொருள் உணர்ந்தவர் தான் seeman. அதனால தான் செருப்பு எடுத்து காட்டினாரு. இப்போ வந்து சங்கிங்கிற நண்பன் அப்படின்னு சொல்றாரு. உடன் ஒரு ஆர்எஸ்எஸ் காரனையும் வச்சு இல்ல ஏற்கனவே இவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஆல் இயக்கப்படுறாரு, ஆர்எஸ்எஸ் உடைய ஆளாக செயல்படுறாருன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. இவரு நண்பர்னு ஏத்துக்கிறாருன்னு எப்படி அதை எப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரி, நான் என்ன நான் நான் என்ன சொல்கிறேன், நான் நான்
Tada Rahim பாய் அப்படி ஏத்துக்குருவாரா? ஆர்எஸ்எஸ்ஐ முழுமையாக எதிர்க்கக்கூடிய Tada Rahim பாய் சங்கிங்கிறது ஒரு நண்பன் சொல்லுன்னு ஏத்துக்குருவாரா?
அதுதான் நான் சொல்லிட்டேன், அவர் தெரிய புரியாமல் பேசுகிறாரு,
புரியாம பேசுறாரா? தெரிஞ்சு அதை சொல்றாரா?
தெரிஞ்சு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது சரி சரி, இதே நேரத்தில் இது ஒரு வார்த்தை பேசுகிறீங்க இல்லையா, அன்றைக்கே என்ன சொல்கிறாரு, நான் சங்கின்னா நீங்கள் என்ன கேட்குறாரா இல்லையா?
அப்புறம் எப்படி செருப்பு தூக்கி காட்டியிருப்பாரு? ம்
கேட்குறாரா இல்லையா? சொல்லுங்கள் சார். என்னைய சங்கி, அதாங்க நான் என்ன சொல்கிறேன், சங்கி சங்கி என்ன என்ன சொல்கிறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாரா இல்லையா?
அதாங்க சங்கி நண்பர்னு சொன்னது அவரு தான் சார். ம்
அதெல்லாம் ஏன் மறைக்கிறீங்க, அதெல்லாம் ஏன் பேச மறுக்கிறீங்க?
சங்கிய நண்பர்னு வேற யாரும் சொல்லலையே. seeman எதிர்க்கக்கூடிய யாரும் சங்கிய நண்பர்னு சொல்லலையே.
அதாவது அவர்கிட்ட ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ரஜினியை போய் சந்திச்சு வந்திருக்கீங்க, அவர் சங்கி தானே, அப்போ சங்கி என்னை சங்கி நான் சங்கின்னு சொன்னால் ஏற்கனவே வந்து தமிழக அரசு வந்து அவரை கூப்பிட்டு கௌரவிச்சது, அது அப்போது அவர் சங்கி இல்லையா, அவங்க சங்கி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சங்கி சங்கின்னு சொன்னால் ஆமாம் நான் சங்கி தான், என்ன சொல்கிறப்போ சங்கின்னா நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல.
ம்
இது முழு விஷயத்தையும் பார்க்கணும்.
ம்
நீங்கள் நீங்கள் அந்த கடைசியாக சொல்லி சங்கின்னா நண்பன் சொன்னார், அது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இப்படி வந்து முரட்டுத்தனமாக வந்து கேள்வி கேட்கக்கூடாது.
ம்
நான் என்ன சொல்கிறேன், யார் யார் கூட வேணாலும் மாற வாய்ப்பு இருக்குது. நான் சார் இன்றைக்கி seeman மாறத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு மாறிட்டாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? இல்லை
இவங்க என்ன சாதி அதை வச்சு ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க குடியை பார்க்கறதுங்கிறது இது என்ன அரசியல் இது?
நான் சார் நான் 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 என்ன சொல்கிறேன், அதை பற்றி விவாதம்னா அது ஒரு தனி சப்ஜெக்ட். அது மொழி ரீதியான சிறுபான்மைகள் என்பது வேறு. அவருடைய அந்த துணி பாஷை எல்லாமே என்னன்னு சொன்னீங்கன்னா, இங்கே திராவிடம் என்ற போர்வையில் பிற மொழிக்காரர் தான் இங்கே வந்து தலைமை தாங்குறாங்க, அதிகாரத்துக்கு வராங்க, அப்போ எங்களால் வர முடியல அப்படின்னு ஒருத்தன் மண்ணுக்குண்டான ஒரு நபர் அதை அந்த கோஷத்தை முன் வச்சு ஒருத்தன் முன் வரான்னு சொன்னால் இதில் என்ன குற்றம் க கண்டுபிடிக்க முடியும் நம்ம சொல்லுங்கள்?
ம்
அதை ஏன் பண்ணுற நீ நீ தமிழ்நாட்டுக்கு?
இல்லை பெரியாரா இருக்கட்டும், பெரியார தமிழர் இல்லைங்கிறது, பெரியார் மட்டும்தான் இந்த மண்ணுக்காக போராடினாரா அப்படின்னு கேட்கறது.
ஆ ம்
இப்போ இது வந்து என்ன, இது என்ன குரல்னு ஒன்று இருக்குங்கல்ல?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு அந்த நூற்றாண்டில் பெரியார் தேவைப்படுறாரு, இந்த நூற்றாண்டில் பெரியாருடைய கருத்தியல் சில பேருக்கு பிடிக்காம போகலாம். இது நேச்சுரல்.
இல்லை நான் அப்படி கேட்க வரலைங்க, அப்படி இல்லை.
நான் என்ன நேச்சுரல். ஆ
ஓ இன்றைக்கு மாவீரர் நாள் இருக்கு.
ம்.
விடுதலை புலிகளில் பல போராளிகள் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும், நீங்களும் அது குறித்து பேசக்கூடிய ஒரு நபர் நீங்கள். இப்போது விடுதலை புலிகளுடைய எந்த யாருடைய உயிர் தியாகமும் குறைந்தது கிடையாது. ஆனால் எதற்காக பிரபாகரன் முன்னிலைப்படுத்தவரை இதை இயக்கிய ஒரு சக்தியாக அவர் பார்க்கப்படுறார், அதனுடைய முகமாக அவர் பார்க்கப்படுறார். இப்போ பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரா, மற்றவங்களாம் போராடலையா அப்படி கேட்டால் அந்த கேள்வி ஒரு லாஜிக்கானதா? அப்போ இங்கே பல பேர் சாதி ஒழிப்பு போராடுறீங்க, பெண் உரிமை போராடு, அப்போ பெரியார் மட்டும் தான் போராடணும், இதே seeman தான் அதே அந்த இதே அளவுகள் அதில் வைப்பாரா?
ஏங்க, அவர் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு அரசியலில் களம் காண்றாரு. அப்போ அதை கொஞ்சம் தாக்கினா தான் அதை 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 வந்து நம்ம ஒரு விவாத பொருளாக ஆகும். விவாத பொருள் ஆனால் தான் நம்மளுடைய அரசியலை இங்கே நிலைநாட்ட முடியும் அப்படின்ற அடிப்படையில் தான் செய்கிறாரே தவிர அழித்தொழிப்பு அடிப்படையில் seeman போவாரான்னா நிச்சயம் போக வாய்ப்பு இல்லை.
இல்லை, நான் அது கேட்க வரலைங்க.
ஆ
இப்போ பெரியார் மட்டும்தான் போராடினாரா, இங்கே இருக்கக்கூடிய மற்ற எங்கள் முன்னோர்கள்லாம் பல்லாங்குடி ஆடிக்கிட்டு இருந்தாரா? இது வந்து ஒரு பெரியார் எதிர்ப்பு தானே.
நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெரியார் மட்டும்தான் தமிழுக்கும் தமிழ் நாட்டுக்கும் போராடினாராம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ பெரியவர்கள் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பெரியாருடைய சித்தாந்தம் வந்து வலுவாக இருக்குது. அப்போ அதை ஆட்டம் காணாமல் தம் தன்னுடைய சித்தாந்தத்தை இங்கே வ வலுப்பெற செய்ய முடியாது என்னும்போது அதை வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அதை ஒராசி தான் அவரால் வந்து இங்கே வந்து இது ஒரு விவாத பொருள் ஆக்க முடியும்.
இல்லைங்க, திமுக அதிமுக எதிர்க்கிறதுங்கிறது வேற. திராவிடம் என்ற ஒரு சித்தாந்தத்தை எதிர்க்கும் போது seeman யாருங்கிற கேள்வி வரதானே செய்யுது.
அதான்.
திராவிடத்தால் வீழ்ந்தும் சொல்றதுன்னா அப்போ திராவிடம்ங்கிறது எந்த கோட்பாட்டுக்கு எதிரான உருவான கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்குங்களா, கருத்தியலா?
ம். இல்லை, அவங்க தான் சொல்கிறாங்க இல்லைங்க. அதாவது தேசிய தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு தான் நாங்கள் அரசியல் பண்ணுவோன்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்க, இப்போ திராவிட கோட்பாடு இப்போ கேளுங்க கேளுங்க
தமிழ் தேசியம் என்ன தமிழ் தமிழ்நாடு பேசுறாரா? தமிழ் தேசியம் என்ன தனி தமிழ்நாடு பேசுறாரா?
அது பேசுனான்னா தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க.
அப்ப அவர் பேசுற தமிழ் தேசியம் என்னது?
மாநிலத்திலே வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு.
முதலமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவி அதானே தமிழ் தேசியங்கிறாரு அவரு.
ஆமாம், வேற என்னங்க பண்ண முடியும்?
ம்
வேற என்ன பண்ண முடியும்? இவர் இப்போ seeman நம்ம எதாவது நான் கே நான் நான் ஒரே ஒரு
இல்ல, ஆனா பெரியார் இதே இதே பெரியாரு தமிழ் தேசியத்தினுடைய முதன்மை எதிரியாக கூடிய இந்திய அரசமைப்புக்கு எதிராக தானே அரசியல் செஞ்சாரு.
நான் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இப்போ seeman முதல்வர் ஆயிடுறாரு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், உதாரணத்துக்கு மாவட்ட எஸ்பியாக இருக்கட்டும் அல்லது கலெக்டராக இருக்கட்டும், தமிழன் தான் வரணும்னு சீமானால் ஒரு கெஜ ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண முடியுமா? அதை பாஸ் பண்ணால் அதை அங்கீகரிக்குமா மத்திய அரசு? முடியாது. இது அண்ணாவே அன்றைக்கே சொல்லிட்டாரு. நாம் வந்து ஒரு மத்திய அரசினுடைய ஒரு கைகூலியாக தான் செயல்பட வேண்டியதாக இருக்குது.
அந்த கைக்கூலி பதவிக்கு தானே சீமானும் போறாரு.
இல்லை வேற என்ன?
ஆ அப்ப இதுல என்ன தமிழ் தேசியம் என்ன இருக்கு?
அதாவது இங்கே தமிழ் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க சொன்னால், இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ
இல்ல, seeman முதலமைச்சர் ஆவதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் சொன்னீங்க மாவீரன் நாள் அப்படின்னு. இந்த மாவீரன் நாளை வந்து எந்த திராவிட கட்சிகளாவது அல்லது எந்த அரசியல் கட்சியாவது தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு அதை அனுசரிக்கிறாங்கன்னா இல்லை.
இல்ல, திருச்சி சூர்யா சொல்லும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பாஜகவோடு எழுபத்தைந்து கோடி ரூபாய் கிட்ட அவர் பணம் வாங்கியிருக்கிறாரு, அவர் பாஜகவினுடைய ஒரு மூவா தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றாரு.
அவர் மாமா வேலை, இவர் தான் புரோக்கர் வேலை பார்த்தாரம்மா, வாங்கி கொடுத்தாரம்மா சொல்லுங்க. ஏன்னா எனக்கு கூட தான் அன்றைக்கி ஒரு ஐபியினுடைய உயர் அதிகாரி சொன்னான், பாஜகவும் திமுகவும் இனி சண்டை போட்டுக்காது, தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு கொண்டு போகாது, ஐநூறு கோடி ரூபாய் மாதம் வந்து திமுக கப்பம் கட்டுறதா முடிவு பண்ணிட்டாங்க, தி பாஜக கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அதிகாரி சொன்னாப்புல என்கிட்ட, ஐநூறு கோடி ரூபாய்.
ம் அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குன்னு காட்டணும்ல.
அப்போ நீங்கள் வந்து சிவா கிட்ட பொறுப்பு கேட்கலையே, சிவா சொல்கிறாருன்னு சொல்கிறீங்களே, சிவா ஏதோ பெரிய என்ன சார் இங்கே எப்படி இருக்குன்னு சொன்ன அரசியல் இப்போ தமிழக கேட்க இல்லை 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 இப்போ தமிழக அரசியல் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அதிமுகவையும் நாம் தமிழர் கட்சியும் பாஜக கூட ஒப்பிட்டு, அதாவது சேர்த்து விட்டுட்டோன்னு சொன்னால் நமக்கு இலவசமாக கிடைக்க வேண்டிய வாக்கு வங்கி இலவசமாக கிடைக்கும்.
ம் இல்லை, தமிழ் பாஜகவுக்கு
இவங்கள அதிமுக கூட நம்ம சே அதாவது பாஜக கூட சேர்க்காம இருந்தோம்னு சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டிய சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காம போகும். அப்போ இதை வந்து அவங்க பக்கம் சேர்த்து விடுறதுக்கு என்ன வழி? அவங்க சேர மாட்டேன்னு சொன்னாலும் வலுக்கட்டாயமாக அவங்க பக்கம் சேர்த்து விடுறது தான் இன்றைக்கி தமிழக ஊடகம், அதுவும் திமுக ஐடிவிங்கும் திமுக ஊடகமும் செய்ய வேண்டிய வேலைகள். அதிமுக பாருங்க, நான் அதிமுக நாங்கள் பா கேளுங்க, அதி அதிமுக பா நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு பாராளுமன்றத்தில் சொன்னாங்க.
சரி, இல்லை அது இப்போ திமுகவுக்கு இப்போ என்ன அந்த நீடு என்ன இருக்கு?
வருகின்ற சட்டமன்றத்தில் நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு தகவல் அன்றைக்கி பேசும்போது என்ன சொல்கிறாரு, கூட்டணி யா அதாவது பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களான்னு போது அது தேர்தல் நேரத்தில் முடிவு எடுக்க வேண்டிய விஷயம், இப்போ ஏன் பேசுகிறீங்கன்ட்டு போகிறாரு. ஆனால் அடுத்த நாள் அல் அத்தனை திமுக ஊடகங்களை எப்படி தலைப்பு செய்ய போகிறது? பாஜக கூட பாஜகவுடன் கூட்டணி வைப்போம் இருபத்தாறில் எடப்பாடி அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் இல்லைங்க, இப்போ பாஜக எதிர்ப்புல இல்ல பாஜக எதிர்ப்புல அதிமுக உறுதியா இருக்குதா?
அவர் அப்படியா சொன்னார்? அப்போ உங்களுக்கு என்னன்னா அதிமுக அதான் திமுகவை கடுமையாக எதிர் அதான் அதாம்மா உங்களுக்கு என்னன்னா திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய
இல்லைங்க, விடியா திமுகன்னு சொல்லக்கூடிய அதிமுக விடிய இல்ல விடியா திமுகன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது மைனாரிட்டி மைனாரிட்டி பாஜக மோடி அமித்ஷா எதிர்ப்பை வெளிப்படையாக பேசியிருக்கிறாரா?
ம்
கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய இவங்களே இவங்க எந்த எந்த கட்சிகளை நம்ம கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான கட்சிகளே வந்து இன்னும் இது அதிமுக உறுதியா இருக்குங்கிறது அவங்களே பக்கலையே.
சரி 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 அதிமுக உறுதியாக இல்லைங்க, நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? திமுக உறுதியாக இருக்கா? நான் உறுதியற்ற தன்மை ஒரு விஷயம் சொல்கிறேன், சொல்கிறீங்களா கேட்குறீங்களா?
ம்
இன்னைக்கு கூட வந்து அதானி விஷயத்தில் வந்து ராகுல் காந்தி வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். ஆமாம்,
அந்த கூட்டணி அந்த அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி தானே திமுக.
திமுக இருக்கா இல்லையா? திமுக வந்து ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, அதாவது அந்த ராகுல் காந்தி சொன்ன விஷயத்தை வழிமொழியை சொல்லுங்களேன். ராகுல் காந்தி சரியான இதுவை சொல்லியிருக்காரு.
இல்ல கூட்டணியோட அந்த கூட்டணியோட இருக்கிறவர் தான் திமுக.
அதாவது
இந்திய அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக.
சார் திமுக இருக்கு இல்லையா, ஏன் இவர் சொல்ல முடியாத மாநில இதை இப்போ மம்தா பானர்ஜி சொன்னாங்க, அப்புறம் வந்து ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு, அதேமாதிரி நீங்கள் சொல்ல முடியாதான்னு கேட்குறேன்.
கூட்ட அலையன்ஸினோட ஒண்ணு தானே அது.
ரேவந்த் ரெட்டி தானே தெலுங்கானா முதல்வர்.
ம்.
அவன் என்ன சொல்லியிருக்கான்? அவன் கொடுத்த நூற்றி ஐம்பது கோடியை வந்து திருப்பி கொடுத்துருக்கான். அந்த மாதிரி வந்து தமிழக முதல்வர் சொல்ல சொல்லுங்கள், அதானி விஷயத்தில் வந்து ராகுல் காந்தி சொல்கிறது சரியான விஷயம், மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணி சிறையில் போடணும், அதனால் வந்து இந்தியாவினுடைய பேர் உலக நாடுகளில் அவமானம் அவமானப்பட்டு நிற்கிது சொல்ல சொல்லுங்கள். அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதிமுக சொன்னீங்கன்னா அது நியாயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு பக்கம் கள்ள ஒரு பாஜக கூட வச்சுக்கிட்டு அதானி கூட வச்சுக்கிட்டு அப்போ சொல்லுங்கள், சொல்லுங்க உங்கள் முதல்வர்கிட்ட.
இல்ல, இதுல என்ன கள்ள உறவு இருக்கு? ம். பாஜகவோட இதுல என்ன கள்ள உறவு இருக்கு?
சரி, நான் என்ன சொல்கிறேன் சார், முதல் நான் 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 என்ன சொல்கிறேன், உங்கள் முதல்வர்கிட்ட சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்கள் அதானி விஷயத்தில்.
அதான் இல்லைங்க, ஒரு கவர்மெண்ட் அதனுடைய ஒப்பந்தங்கள் அப்படி வரலாம். ம்.
ஏங்க ரெண்டாயிரம் கோடி போய் அமெரிக்காவில் லஞ்சம் கொடுத்துருக்காங்க, அப்போ இங்கே எந்தெந்த எவ்வளோ காசு கொடுத்துருப்பாங்க? தான் இந்தியா முழுக்க வந்து இந்த மின்சாரத்துறைக்கு அந்த நிலக்கரி பர்ச்சஸ் மற்ற விஷயத்துக்கு எவ்வளோ கோடி லஞ்சமாக கொடுத்துருப்பான். அமெரிக்காவில் ரெண்டாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியா உட்பட பல நாடுகள் வந்து மோடி தான் அவருக்கு வந்து என்ன பண்ணார், ஒரு ஏஜெண்ட்டாக இருந்தார் சமீபத்தில் இருந்துட்டு தான். அதனால தான் என்ன பண்ணுறாரு ராகுல் காந்தி டைரெக்டாக அட்டாக் பண்ணுறாரு. இன்ன வரையும் அதானியை நீ ஏன் பாதுகாக்கிறீங்க, அவரை கைது பண்ணுங்க, இந்தியாவுடைய அசிங்கத்தை உலக நாடுக்கு அரங்கேற்றிய அந்த நபரை கைது பண்ணுங்க, அவர் மீது விசாரணை வைங்க, அமலாக்கத்துறை வந்து ரைடு விட சொல்லுங்கன்றாங்க.
ம்.
இது சம்பந்தமாக சைலண்ட் மூடில் திமுக இருக்க காரணம் என்ன சொல்லுங்க?
ம்.
அதுதான் கள்ள உறவு.
இல்ல, இதுக்கு பாஜகவோட எப்படி வரும்? இப்போ கவர்மெண்ட்டு அதானிங்கிற ஒரு ஒரு நிறுவனம் அவங்களுடைய ஒப்பந்தங்கள் இருக்கலாம், அதனால கூட இவங்க சைலன்ஸ் இருக்கலாம், சரிங்களா? அது ஒரு பக்கம். பட் இதை வச்சு நீங்க எப்படி ஒரு திமுக வந்து ஒரு பாஜகவோட ஒரு விங்கா இருக்கிறாங்கிறத எப்படி நீங்க சொல்றீங்க?
ஏன் சொன்னால் அதானி சம்பந்தமாக பேச மாட்டோம், அதானியுடைய எல்லாத்தையும் நாங்களும் வந்து அங்கீகரிப்போம்.
இல்ல, இதை நீங்க ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கீங்க பாய், ரொம்ப காலமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க திமுக வந்து பாஜகவோட ஒரு மறைமுக உறவுல இருக்கு, மறைமுக கூட்டுல இருக்கு, நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் தேர்தலும் வந்துருச்சு, இவங்க இவங்க முழுக்க முழுக்க பிஜேபிக்கு எதிரான ஸ்டாண்ட்ல தான் இவங்க நிக்கிறாங்க. உங்களுடைய இது எதுவுமே நிக்கலையே.
அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சமீபத்தில் வக்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வாரிய திருத்த சட்டம் ஒன்று மத்திய அரசு ஒன்று கொண்டு வந்திருக்கு. இது காங்கிரஸ் உட்பட எல்லாமே எதிர்க்குது, திமுகவும் எதிர்க்கு எதிர்க்குதா இல்லையா அந்த வக்பு வாரிய சட்டத்துக்கு?
ம்.
ஆனால் அதே மாதிரி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வக்பு தமிழக வக்பு வாரியத்தில் சிஏஓ சிஓவாக இருக்கார் ஒருத்தர். அவர் யாருன்னா தர்வேஸ் அகமதுன்ற ஒரு நபர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அதாவது ஒரு உத்தரவு வந்து வக்ஃப் போர்டு சேர்மன் ஓகே பண்ணிவிட்டு இவர் கையெழுத்து போட்டு அனுப்பணும். பட் இவர் என்ன பண்ணுறாரு, கலெக்டருக்கு அனுப்புகிறாரு. கலெக்டருக்கு அனுப்பி கலெக்டர் வந்து முடிவு பண்ணிட்டோம் இந்த குழு யார், அதாவது ஒரு சந்தன குழு நடத்தணும், ஒரு சந்தன குழு நடத்தணும். அந்த சந்தன குழு நடத்துறதுக்கு கலெக்டர் முடிவு பண்ணணுமா யாருன்றது நீங்கள் அந்த மாவட்ட கலெக்டர் முடிவு பண்ணட்டும்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ இதுதானே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம். அப்போ உங்கள் திமுக, இது ஒரு சிம் சிம்பிள் தான் சொல்கிறேன் நான், இது திமுகவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட வக்பு வாரியத்தினுடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய தர்வேஸ் அகமது அவர் என்ன பண்ணுறாரு, கலெக்டருக்கு அனுப்புகிறாரு. கலெக்டர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு முஸ்லீம் அல்லாதவர்களை போட்டு மற்ற மூணு பேர் முஸ்லீம்களை போட்டு அஞ்சு பேர் குழுவாக அந்த சந்தன குழு நடத்துறது எப்படின்றது ஆய்வு பண்ணட்டும்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போது இது வந்து மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அந்த வக்பு வாரிய சட்டத்தை இங்கே வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. அப்போ ஒரு பக்கம் நாங்கள் எதிர்ப்போம், இன்னொரு பக்கம் நாங்கள் அதுக்கு உண்டான ஆட்களை போட்டு, அப்போ தர்வேஸ் அகமது யார்? உங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தானே அவர், அவர் தானே வக்போர்டு ச இதுவாக போட்டிருக்கீங்க, சிஇஓ போட்டிருக்கீங்க, அவர் தான் இந்த உத்தரவு கொடுக்குறாரு. இதேமாதிரி நான் நிறைய விஷயங்களை சொல்ல தய தயாராக இருக்கேன். நான் அந்த சப்ஜெக்ட் நம்ம பேசணும் நிறைய.
ம்.
அப்போது வெளிப்படையாக ஒன்று, உள்ளுக்குள்ளே ஒன்று, இதுதான் திமுக.
சரி, இப்போ ம் இப்போ இன்னொரு பக்கம் vijay அவர்களை வந்து Maridhas போன்றவங்க தொடர்ந்து இவர் வந்து ஒரு ஒரு கிறிஸ்தவ மிஷினரி பின்னணியில் தான் இயங்குறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ vijay யை வந்து ஒரு கிறிஸ்தவ மிஷினரியால் இயக்கப்படுறாரா?
உண்மைதானே? உண்மைதானே? Maridhas சொல்கிறது இல்லை, ரஹீமா அதான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி இல்லை, அன்றைக்கி நான் சொல்லிட்டேன். என்றைக்கு அவன் வந்து பீஸ்ட்டு, துப்பாக்கி போன்ற படங்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக எடுத்தாங்களோ அன்றைக்கே வந்து நான் அதை வந்து கடுமையாக எதிர்த்துட்டு தான் வரேன். ஏன்னா அவங்க வந்து அவங்க தான் கார்பரேட்டுக்கு பணம் கொடுத்து இப்படி வந்து எடுங்கன்றாங்க, எடுக்கிறாங்க.
விஜயும் ஒரு அப்போ பாஜக வைக்கக்கூடிய ஒரு மதம் சார்ந்த வைக்கக்கூடிய பார்வை தான் Tada Rahimக்கும் இருக்கு.
பின்ன செயல்பாடு அப்படி தானே இருக்குது. லயோலா காலேஜில் என்ன நடக்குது? நீங்கள் போய் சீட் வாங்கிட முடியுமா?
ம்.
நான் போய் என் பிள்ளைக்கு சீட் வாங்கிட முடியுமா?
ம்.
சொல்லுங்கள், அங்கே என்னென்ன அட்ராசிட்டி நடக்குது? அதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து என் எதிரியே பேசினாலும் ஆமாம் சரிதான்னு சொல்லி வாதாடுறது தான் ஒரு சரியான மாண்பு, அறம். அது எனக்கு Maridhas ஐ பிடிக்காது, Maridhas ஐ தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணக்கூடிய நபர் நான். அதே நேரத்தில் அந்த விஷயத்தை வந்து அங்கே நடக்கிறது உண்மை தானே, Maridhas ஐ வெளியே கொண்டு வந்திருக்கால உண்மை தானே. நான் எத்தனையோ பேருக்கு அந்த காலேஜில் சீட்டு கேட்டு போயிருக்கேன், முடியல. ஒன்றும் பொருளாதாரம் படைச்சவனாக இருக்கணும், இல்லை அரசியல் செல் இல்லை இல்லை அதாங்க இல்லை இல்லைங்க, ஒன்று பொருளாதாரம் படைச்சவனாக இருக்கணும், இல்லை அரசியல் செல்வாக்குள்ளவன் இருக்கணும்.
இல்லை, vijay வந்து ஒரு மதத்துக்கு அப்பாற்பட்டவ ஒரு
இந்த ரெண்டு பேருக்கு தான் அங்கே சீட்டு, மற்றவனுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் எந்த வகையில் நியாயம்?
ம்.
இல்லை எதெல்லாம் மிஷினரி மூலியமாக ரெக்கமெண்டேஷன் வேணும். அதேமாதிரி நிறைய கல்லூரிகள் இருக்குது, அது வேறு விஷயம்.
இல்லை, அதுக்கு vijay வந்து அந்த மிஷினரிகளால் இயக்கப்படுறான்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அதாவது நீங்கள் அதை அவருடைய சித்தப்பா, அது எனக்கு தெரியுது, Maridhas சொல்லி தான் அவருடைய மாமாவோ சித்தப்பாவோ ஏதோ சொல்கிறாப்புல Maridhas, அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. பட் லயோலா காலேஜினுடைய அட்ராசிட்டி ஓவர், கொஞ்சம் நஞ்சமாக இல்லை. அது
லயோலா காலேஜ் அந்த குரூப்பால தான் vijay இயக்கப்படுறாரு அப்படி சொல்ல வரீங்க.
இயக்கப்படுறாரு Maridhas சொல்கிறாப்புல, அது எனக்கு தெரியாது. ஆனால் லயோலா காலேஜுடைய அட்ராசிட்டி ஓவராக இருக்குது. ஒட்டுமொத்த ஹோல் தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அட்ராசிட்டி ஓவராக தான் வச்சுருக்காங்க. அவங்க கிட்ட யாருமே ஒன்று அரசியல் செல்வாக்கு படைத்தவங்க இல்லைன்னு சொன்னால் பொருளாதாரத்தை உயர்ந்தவங்க மட்டும்தான் அவங்ககிட்ட அணுக முடியும். அது போன்ற நபர்கள் தான் அந்த கல்லூரிகளிலே சீட்டு வாங்க முடியும். அவங்களுடைய அந்த ஒரு நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, டோட்டல் இந்தியா அளவுக்கு இருக்குது அவங்களுக்கு நெட்வொர்க். ஏதோ வந்து இந்த லயோலா காலேஜின்ற இந்த சின்ன கல்லூரியை மட்டும் நீங்கள் வட்டமிட்டு போக முடியும். அவங்களுடைய நெட்வொர்க் வந்து இந்தியா முழுக்க இருக்குது. அங்கே வந்து யாருமே சாதாரணமாக போக முடியாது. அதை தான் Maridhas மேற்கோள் காட்டி பேசுகிறப்பல. அப்படின்போது ஒரு உண்மையை பேசும்போது நம்ம அறம் சார்ந்த விஷயத்துக்கு ஆமாம் சரிதானே அப்படின்னு சொல்லி பேசுறது தானே சரி.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.